நடிகர் Rajinikanth க்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் தொடர்பு உண்டு.
இல்ல சார், வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் Rajinikanth அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கலாம்.
அதெல்லாம் அவர் ஒரு ஆரம்பத்தை அப்படியே நெளிஞ்சு சுழிஞ்சு புழு மாதிரி வருவாங்க. பிறகு நான் தான் இந்த கட்சியம்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மாணிக்க தாக்கூர் பிறந்திருப்பாரா கேட்கிறேன். உனக்கு என்ன யோக்கியது இருக்கு? பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், அதை சார்ந்த இந்து முன்னணி, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க இல்லையா? பிறகு அங்க முருகன் திருவிழாவுக்கு மதுரையில் அவ்வளவு கூட்டம் கூடினது, காங்கிரஸ்க்கு அவ்வளவு கூட்டம் கூடுமா? மாணிக்க தாக்கூருக்கு கருத்து சொல்ல என்ன யோக்கியதும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அவர் உழைச்சி வந்திருக்காரு. சிபி ராதா மணிப்பூர் மணிப்பூர்னு மேலே கீழே குதிச்சாங்க இல்லையா? அன்னைக்கு மணிப்பூர் பில்லு வரும்போது ஏன் அதை பேசாம போனாங்க? Vairamuthu எந்தெந்த நேரங்கள் என்னென்ன வேஷம் கட்டணுமோ அந்த வேஷத்தை கட்டுவார். ராமனை பேசியிருக்காரு, இலக்காரமா பேசியிருக்காரு. இது மாதிரி இயேசு பிரானையோ அல்லாவையும் பேசிட முடியுமா?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியலாளர் திரு K S Radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு தமிழக பாஜக தலைவரான Nainar Nagendran அவர்களும் நடிகர் Rajinikanth அவர்களும் சந்திச்சிருக்காங்க. ஸோ Nainar Nagendran அவர்கள் Rajinikanth அவர்களுடைய வீட்டுக்கு போய் சந்திச்சிருக்காரு. இது அரசியல் சந்திப்பா இல்ல பர்சனலா அவங்க எதுவும் சந்திச்சிருக்காங்க சார்? இது பின்னணி என்ன?
அவர் நடிகர் Rajinikanth க்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் தொடர்பு உண்டு, நட்பு ரீதியாக சந்தித்துள்ளார். இதில் அரசியல் ஒன்றும் இல்லை. இப்போ Rajinikanth வந்து திமுகவுக்கும் ஆதரவாக தான் இருக்கிறாரு. அதே மாதிரி நாம் தமிழர் சீமானும் போய் பார்த்தாரு, எல்லாத்தையும் பார்க்குறாரு. அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னார். தமிழர் மணியன் அதுக்கான அடிப்படை வேலைகள்லாம் பார்த்தாரு. திடீர்னு ஒரு நாள் நான் அரசியலுக்கு வர முடியாது, அவருக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கோ தெரியலை, திமுக அவரை வர்றது விரும்பலை அங்கிற காரணம் சொன்னாங்க. அது உண்மையான்னு தெரியலை. ஏதோ ஆந்திராக்காரங்களை வச்சு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அதை வந்து தடுத்து நிறுத்தினாங்க. இப்போது ஒரு நட்பு ரீதியாக தன் தன் நண்பரை சந்திச்சிருப்பார் Nainar Nagendran. அவரை வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நியமிச்சிருக்காங்க. அந்த வாழ்த்து பெறது கூட அவர் சந்திச்சிருக்கலாம். ஒரு முக்கியமான ஆள் தமிழகத்தில் Rajinikanth. அதுக்காக பார்க்கலாம். Rajinikanth எல்லா கட்சிகளோட உறவோடு தான் இருக்கார்.
இல்லை சார், வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் Rajinikanth அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கலாம்.
அதெல்லாம் அவர் செய்ய மாட்டார். அவருக்கு அவர் சினிமா ஃபீல்டில் இருக்க வேலையை தான் பார்க்குறோம் இல்லையா? அவருடைய சினிமா தொழில் அவருடையதுன்னு. அவர் இன்னுமே அரசியலுக்கு வர மாட்டார். அவர் சினிமா படங்கள் ஐம்பது ஆண்டு முடிஞ்சு போச்சு அவருக்கு. இனிமேல் தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியாக இருப்போம், எந்த கட்சிக்கும் நம்ம ஆதரவு இல்லாமல் எல்லாருடையும் நட்பு வச்சுக்கிடுவோம், இப்போ கலைஞர் சமாதி இருக்கு இல்லையா, நினைவிடம், அவருக்கு அழைப்பது இல்லாமல் அவர் போனார் இல்லையா, உங்களுக்கு தெரியும் இல்லையா, திமுக மேலே. அது மாதிரி அவர் திமுக மேலே இருக்கார். ஓ பன்னீர்செல்வமும் பார்க்குறாரு, எல்லாரும் தான் பார்க்குறாங்க. அது மாதிரி Nainar Nagendran நட்பு ரீதியாக பார்த்துருக்கலாம்.
ஸோ இன்னொன்று வந்து தமிழகத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் Vice President கேண்டிடேட்டாக என்டிஏ சார்பில் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்காரு. இதற்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எந்த காங்கிரஸ் கட்சி அது?
தமிழக காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர்,
தமிழக காங்கிரஸ் யார்? மாணிக்கம் தாகூர் எப்போ அரசியலுக்கு வந்தார்? வைகோவை எதிர்த்து போட்டி போட்டார், ஜெயிச்சார். அப்படி தானே லைம் இந்த தமிழ்நாட்டிலங்க எப்படின்னா திடீர்னு அரசியலுக்கு வராங்க. கனிமொழி வந்து தொண்ணூத்தொம்பதுல அரசியல் இருந்தாங்களா? ரெண்டாயிரத்தில் அரசியல் வந்தாங்க. இன்னைக்கு உச்சியில் திமுக மாபெரும் முதுபெரும் தலைவர் ஆகிட்டாங்க. அதே மாதிரி மாணிக்க தாக்கூர் யாரோ அந்த இவர் சிவகங்கை வழக்கறிஞர் சுதர்சன் ஆட்சியர் சொந்தக்காரன்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாணிக்க தாக்கூர் பின்னாடி போட்டுக்கிட்டு வந்துட்டு ஏதோ வடநாட்டுக்காரன்னு போட்டு ராஜி RahulGandhi க்கு நெருங்க ரொம்ப நெருக்கம்.
சுதர்சன நாச்சி சுதர்சன நாச்சியார்
இவர் அரசியலுக்கு வந்தது ரெண்டாயிரத்து அந்த ரெண்டாயிரத்துல பிறகு அரசியல் வந்த பல ஆட்கள் பார்த்தா ஏதோ தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷம் காமராஜர் காலத்துலேருந்து அரசியல் வந்தவங்க மாதிரி ஒரு ஆரம்பத்தை அப்படியே நெளிஞ்சு சுழிஞ்சு புழு மாதிரி வருவாங்க. பிறகு நான் தான் இந்த கட்சியம்பாங்க. அதுக்கு முன்னாடி தொண்ணூறில் எண்பதில் இருக்கவங்களாம் உழைச்சிட்டே இருப்பாங்க, மாடு மாதிரி உழைச்சிட்டு இருப்பாங்க. இவங்க எப்படின்னா திடீர்னு படியில் ஏறி வருவாங்க அரசியலில் பல. இவங்களாம் லிஃப்டில் போய் மேலே ஏறிடுறது. RahulGandhi இவருக்கு என்ன யோகியதை இருக்கு? சிபி ராதாகிருஷ்ணனை பற்றி சொல்கிறேன்
இல்லை, அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் காரரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
நான் சொல்கிறேன் சார். சிபி ராதாகிருஷ்ணன் உறவினர் வந்து டெக்சாஸ் குப்புசாமி காங்கிரஸ் எம்பியாக கோயம்புத்தூரில் பத்து வருஷத்துக்கு மேலே இருந்தவர். அவரை பற்றி இவர் மாணிக்க தாக்கூர் தெரியுமா? நாங்கள் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்தோம் கா காமராஜர் காலத்தில். அப்போது நான்லாம் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்தவன். திருநெல்வேலி பக்கத்தில் தூத்துக்குடியில் விஓசி காலேஜில் படித்தார். யார்? C P Radhakrishnan. V O C college தான் படித்தார் தூத்துக்குடியில். திருநெல்வேலி தூத்துக்குடியெலாம் அவர் ரொம்ப பழக்கமான ஆள். பிறகு கோவை மாவட்ட ஸ்தாபன காங்கிரஸ் தலைவரானார். இதெல்லாம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு. அதுக்கு பிறகு அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். நீ எழுபத்தி நாலில் என்ன பண்ணிட்டு இருந்த? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மாணிக்க தாக்கூர் பிறந்திருப்பாரா கேட்குறேன். உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? ஏதோ ஒரு டெல்லியில் லாபி பண்ணி ஒரு எம்பி பதவி பண்ணி வைகோ தோக்கடிச்ச உங்களுக்கான பயிர்கள் விளையுது, விவசாயிகளுக்கு பயிர் விளையும் இல்லையா இஷ்டத்துக்கு, கஷ்டப்படுற விவசாயம் பயிர் விளையும். அது மாதிரி நீங்கள் மேலே போய் கனிமொழி, நீங்கள் அதே மாதிரி இப்படியெல்லாம் பல பேர் இருக்காங்கல்ல, குடும்ப அரசியலில் வராங்க இல்லையா, துரைமுருகன் மகன் அப்பாவை வச்சு தானேங்க இவங்களுக்கெல்லாம். இவர் என்ன சிபி ராதாகிருஷ்ணன் கருத்து சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எதில் சேர்றாரு? ஆர்எஸ்எஸ்ல சேர்றாரு. அப்போ யாருன்னா மாரிமுத்துன்னு இருந்தார். அவர் தமிழ்நாடு ஆர்எஸ்எஸ் தலைவர். அவர் யாருன்னா பொள்ளாச்சி மகாலிங்கத்தினுடைய சகோதரியின் மகன்.
இப்போ வயசாகி போச்சு. அப்போ இவர் சேர்றாரு. சேர்ந்த உடனே அன்னைக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் ஆகிறாரு. பிறகு தொண்ணூற்றி எட்டில் எம்பி ஆகிறாரு, தொண்ணூற்றி ஒம்பதுல எம்பி எம்பி ஆகிறாரு. மந்திரி ஆக வேண்டியது அன்னைக்கு தப்பி போச்சு. அவர் படிப்படியாக தான் வளர்ந்து வந்தார். பிறகு நீண்ட நாளாக அவருக்கு ஒரு வாய்ப்பே தரலையே. நான் சொல்றது எப்போ தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாய்ப்பு இருந்தார். அதுக்கு பிறகு கேரளாவுக்கு bjp பார்வையாளராக போட்டாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு எந்த வாய்ப்பும் தரலையே. அதுக்கு பிறகு கவர்னர் ஆனார். எப்போ இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கவர்னர் ஆனார். இப்போ கிட்டத்தட்ட இப்போ இருபது வருஷமாக அவர் உழைச்சிட்டு தான் இருக்காரு. காவின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்தியாவில் வந்து காவின்னு அதுக்குன்னு ஒரு உறுப்பினர் இருக்காங்கல்ல, இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜனங்கள் இருக்காங்கல்ல, பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ், அதை சார்ந்த இந்து முன்னணி, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க இல்லையா. பிறகு அங்கே முருகன் திருவிழாவுக்கு மதுரையில் அவ்வளோ கூட்டம் கூடினது, காங்கிரஸ்க்கு அவ்வளோ கூட்டம் கூடுமா? ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் அதை ஆதரிக்கிறாங்களே சார் மக்கள். நீங்கள் கட்டரும்பில் தேஞ்சு போச்சு காங்கிரஸ். நான் காங்கிரஸ்ல இருந்தவன் தான். என்னைக்கு நெடுமாறுற காங்கிரஸ்ல இருந்து மூப்பனாருக்காக விளக்குனீங்களோ அன்னைக்கே காங்கிரஸ் போயிடுச்சு, எண்பதுலேயே போயிடுச்சு. கூட்டணியில சுமந்துட்டு வர்றாங்க. எம்ஜிஆர் காலத்தில் கொஞ்ச நாள், இப்போ திமுக கொஞ்ச நாள் கூட்டணியில் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு சொல்றதுக்கு? என்ன யோக்கியதை இருக்கு நான் கேட்குறேன். ஏதோ கூட்டணியில ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலாயிருது அப்படிதான் போறீங்க இல்லையா? நீங்க தனியாக நின்று பார்க்குற. அதே மாதிரி bjp அவர் கஷ்டப்பட்டு கீழேருந்து வந்தவர், ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்தவர், அவங்க அரசியல் குடும்பம் வேறு. அவர் குப்புசாமி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கோயம்புத்தூர் காங்கிரஸ் எம்பியாக இருந்தவர். அந்த குடும்பம் அரசியல் குடும்பம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாணவர் அரசியலிருந்து அப்புறம் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்து பிறகு அவர் எப்போ எழுபத்தி நாலு அரசியலுக்கு வந்து தொண்ணூற்றி இல்லை தொண்ணூற்றி எட்டில் தான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. பிறகு தொண்ணூற்றி ஒம்பதில் வாய்ப்பு கிடைக்குது. அப்புறம் எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வாய்ப்பு கிடைக்குது. மாணிக்க தாக்கூருக்கும் கனிமொழிக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குது? கட்சியில் சேர்ந்த ஒன்று வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு பெருந்து முதுபெரும் தலைவர்களாக தெரிவாங்க. இப்போ நாங்களாம் எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு வருஷம் அரசியல் இருக்கேன், எனக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுது, தகுதியே தடைன்னு சொல்வேன். மாணிக்க தாக்கூருக்கு கருத்து சொல்ல என்ன யோக்கியதும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அவர் உழைச்சி வந்திருக்காரு C P Radhakrishnan.
Okay sir, நீங்க காங்கிரஸ் கட்சி கட்டெரும்பா போச்சு, தேஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா இன்னைக்கு RahulGandhi வந்து இந்த ஓட் சோரி, வாக்கு திருட்டு நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாக்காளர் அதிகார நடைபயணம் அப்படிங்கிற ஒரு நடைபயணத்தை தொடர்ந்துருக்காரு. அதெல்லாம் பெரிய அளவுல தானே சார் பேசப்படுது
நடக்கட்டும் சார், நடக்கட்டும் சார், நடந்து சார். இப்போ எங்கே இப்போ வந்து திமுகவில் கூட்டம் சேருது, ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. கூட்டம் சேர்றதை பற்றி திருவிழா சேர்றதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஓட்டு வாங்கணும், ஆதரவு இருக்கணும். ஒன்றுமே பாஜக இல்லைன்னு சொன்னாங்க பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பதினோரு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வங்கி அவங்க நிலைநிறுத்திருக்காங்களா இல்லையா?
தமிழ்நாட்டில்.
காங்கிரஸுக்கு ஏன் குறைஞ்சி போச்சு? அதை விட குறைஞ்சி போச்சு இல்லை. அப்போ காங்கிரஸ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தது? அறுபத்தி ஏழு வரைக்கும் ஆளுங்கட்சி. பிறகு காங்கிரஸ் ரெண்டாக பிரிஞ்சது. நாங்கள் காமராஜர் கூட இருக்கும்போது ஸ்தாபன காங்கிரஸ் இருக்கும்போது நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்களா தனியாக நின்று. நீங்கள் அண்ணா கூட்டணி அமைக்கிறாரு, ராஜாஜி, அண்ணா, காயிதே மில்லத்து, சிபிஎம் ராமமூர்த்தி, மபொசி தமிழரசு கழகம், அது மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் மூக்கையா தேவர், சோசியலிஸ்ட், இத்தனை கட்சி சேர்ந்து ஆட்சிக்கு வர்றாங்க. எம்ஜிஆருக்கு குண்டடி பட்டு போச்சு, அந்த போஸ்டர்லாம் போட்டு அந்த காலத்தில் வர்றாங்க. ஆனால் இவங்களை விட ஒரு லட்சம் ஓட்டு கூடுதல் வாங்குறாங்க பிளவுபடாத காங்கிரஸ். அன்னைக்கு காமராஜர் தலைமையில், இந்திரா காங்கிரஸ் காமராஜர் தலைமையில் ஸ்தாபன காங்கிரஸ் பிளவுபடல அப்படின்னு ஒரு லட்சம் ஓட்டு கூடுதலாக வாங்கின தோக்குறாங்க. அந்த காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கா? நம்ம நான் சொல்ல எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வரைக்கும் இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கா? ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தில் எம்பி பத்து பேர் எம்பி ஆயிருந்தாங்க போகிறாங்க, அப்படித்தானே?
ஓகே சார், இப்போ இந்த ஓட் சோரி எலெக்ஷன் கமிஷன் மேலே அவர் வைக்கிற குற்றச்சாட்டு நியாயம் இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க?
நியாயம் இல்லை, அவரால் கூட்டத்தை சேர்ப்பு.
ம்.
அதான் எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டார, நீங்கள் வந்து சத்திய பிரமாணம் பண்ணி இதெல்லாம் இந்த ஓட்டுகள்லாம் இருக்குன்னு எனக்கு அஃபிடவிட் கொடுங்க அன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாரே. இதெல்லாம் கூடுதல் ஓட்டாக இருக்குது, ஒரே ஊரில் கள்ள ஓட்டாக இருக்குது, திருட்டு ஓட்டாக இருக்குது அன்னு நீங்கள் பயணம் போகிறீங்களே, அந்த ஓட்டை நீங்கள் இந்த ஓட்டெலாம் இருக்குன்னு ஒரு அஃபிடவிட் கொடுங்கன்னு கேட்டாங்க இல்லையா? எலெக்ஷன் கொடுக்க வேண்டியதானே? அஃபிடவிட் கே கேட்டிருக்காங்களே, பிரமாண வாக்குமூலம் கேட்டிருக்காங்களே, கொடுக்க வேண்டியதானே? சரிங்க, அன்னைக்கு திருட்டு ஓட்டுன்னு நடக்கல, திருட்டு ஓட்டு நடத்துன்னு எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் இந்த கனிமொழி மாதிரி ஆட்கள்லாம் சிகப்பு போர்டு பிடிச்சிட்டு போனாங்களே, ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுன்னு போனாங்க இல்லையா? அன்னைக்கு மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னு மேலே கீழே குதிச்சாங்க இல்லையா? அன்னைக்கு மணிப்பூர் பில்லு வரும்போது ஏன் அதை பேசாமல் போனாங்க? மணிப்பூர் பில்லு வருதுன்னு நாளைக்கு தெரியும். முத நாளே அந்த அஜெண்டாலாம் அனுப்பிடுவாங்க எம்பி வீட்டுகளுக்கு. சாயந்தரம் இந்த பிரச்சனையை பேசிட்டு காலையில் பேசிட்டு பதினோரு மணிக்கு நம்ம போவோம் அனு ஒத்தி வச்சுக்கிட்டு போகலாம்ல, அன்னைக்கே போகலாம்ல. ஏன் மணிப்பூர் பில்லு ஆர்வம் செலுத்தலை? அப்பப்போ ஏதாவது ஒன்று கிளப்பி. இவங்க மணிப்பூரில் போனாங்க, அனைத்து கட்சியும் போனாங்க. அங்கே இருக்க சீரழிவுகளாக கனிமொழி சொன்னது இதெல்லாம் மெழுகுபத்தியெல்லாம் பொருத்திட்டாங்க. அன்னைக்கு மணிப்பூர் சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் அந்த விவாதம் வரும்போது ஏன் இவங்க கலந்துக்கல? ஓட்டு திருட்டுன்னு பேனர் தானே வச்சுருந்தாங்க. நான் சொல்கிறேன், சரி பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் போங்க, அதை பேசிட்டு ஒரு மணிக்கு வெளியே வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு போங்க. ஏன் அதில் ஆறு அந்தந்த நேரத்துக்கு அது அது மணிப்பூர் எவ்வளவு மேலே ஒரு ரெண்டு மாதம் குதிச்சாங்களே இல்லையா? அப்புறம் அந்த மணிப்பூரில் ஏன் அக்கறைப்படலை? நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு வரும்போது பேசியிருக்கணும்ல. எல்லாம் வெளியே இருந்தாங்க. மணிப்பூர் பில்லு சம்பந்தமான விஷயம் வரும்போது வெளியே இருந்தாங்க. ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு அண்ட் இந்த வைகோ சொன்னார் இல்லையா, கேஎல் கேஎல் கனிமொழி கிட்ட மன்னிப்பு அது மாதிரி கத்திட்டு இருப்பாங்க பார்லிமெண்ட் அந்த வளாகத்தில் போர்டை வச்சுக்கிட்டு கத்திட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். இவங்க அது ஒரு விளையாட்டுத்தனமாக ஆகிப்போச்சு. அந்த சீரியஸ்னஸ்ஸு, அந்த ஆர்ப்பாட்ட சீரியஸ்னஸ்ஸு அவங்ககிட்ட இல்லை. சும்மா கோஷம் போடுறது, அப்படியே கலைஞ்சு போகிறது, சரி க கேண்டீனுக்கு போமா, இப்படி போமா, வீட்டுக்கு போமான்னு போயிடுறது. ஒரு ஆர்ப்பாட்டம்னா சீரியஸ்னஸ்ஸே அவங்க முகங்களில் இல்லை. முகத்து இலக்கணத்திலே தெரியும், அவங்க முகத்திலே தெரியும். அங்கேருந்து ஒரு இது ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க அடிக்கடி அந்த இதில் ஃபோனில். நீங்கள் வந்து எல்லாம் கோஷம் போட்டுட்டு அதுக்கு பிறகு ஃபோட்டோ எடுக்கலாம். போ ஃபோட்டோ எடுத்துக்கிற எடுக்கிறது நாலு பேர் முன்னாடி அந்த எம்பிஸே ஃபோட்டோ எடுக்கிறாங்க, கோஷம் போடுறாங்க. அப்புறம் என்ன சீரியஸ்னஸ் இருக்கே? நான் கேட்குறேன், என்ன சீரியஸ்னஸ் இருக்கே? அதனால் கூட்டம் கூடுவாங்கங்க. இப்போ நான் கலைஞர் காலத்திலேயே சொல்லுவேன், என்ன சொல்வார், எம்ஜிஆர் காலம் முதலமைச்சர், கலைஞர் காலத்தில் கூட்டம் பெருவாரியாக கூடுவாங்க. என்கிட்ட நானே கேட்டிருக்கேன், அவர் சொல்லுவேன் கூட்டம் கூடுவாங்க, நமக்கு ஓட்டு கிடைக்குமா? எல்லா கூட்டமும் கூடுவாங்க, வந்து கேட்பாங்க. இப்போ அந்த கூட்டமும் குறைஞ்சி போச்சு. எப்படின்னா பணத்து ஐய ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ இல்லை அந்த என்ன ஆண்களுக்கு மது என்ன குவார்ட்டரா ஆஃபா குவார்ட்டர் ஒரு பிரியாணி கொடுத்தா தான் வராங்க.
குவார்டர் குவார்டர்.
இப்போ என்னாச்சு, கூட்டம் நடத்துறது சேர்களை தூக்கிட்டே போயிருந்தாங்க. உட்கார்ந்த சேர் எனக்கு தான் சொந்தம். இவ்வளவு ப்ரிவிலேஜ் இருந்தால்தான் கூட்டத்துக்கு ஆட்கள் வர்றாங்க. அங்கே கட்டின வாழைத்தாறு, இது இளநீ இது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பறிச்சுட்டு போயிருந்தாங்க. இதுதான் கூட்டத்துக்கு வர்றாங்க. இன்னைக்கு கேட்கறதுக்காக வர்றாங்க. ஒரு கூட்டத்தை பார்த்தேன், ஒரு கூட்டத்தை திமுக கூட்டம் நடத்தி நான் கூட பதிவு போட்டேன் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அந்த கூட்டத்தில் பார்த்தானா எல்லாம் எழுபது வயசுக்கு பெண்கள் இருக்காங்க. அவங்க வாட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தில் சிந்தனை கேட்க அவ்வளோ ஆர்ப்பரிச்சுட்டு எழுபது வயசு பெண்மணிகள் வர்றாங்க. வரிசையாக உட்கார வச்சுருக்காங்க. அந்த ஃபோட்டோ நான் போட்டிருக்கேன். எழுபது வயசுக்கு மேலே எல்லாம் அவங்க வந்து யார் ஒரு பெரிய தொண்டை, இவர் பேசுவார் இல்லையா, மேடை பேச்சாளர், அவர் பேசுகிற கொள்கையை பேசுறதுக்காக வர்றாங்க, அவங்க கேட்கறதுக்காக வர்றாங்க. அவ்வளோ ஆர்வமாக எழுபது வயசுக்காரங்க இருக்காங்க இன்றைக்கி. இப்படியெல்லாம் விளையாட்டுத்தனமாக இருக்குங்க. கூட்டம் கூடுவாங்க. கூட்டம் கூடுறது வந்து வேற. இப்போ ஆடித்தவசுக்கோ இல்லை ஆடி போகிறதுக்கோ இல்லை இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது கூட்டம் கூடுறது வேற விஷயம். அது இயற்கையாக கூட்டம், காசு கொடுக்கறது இல்லை. இவங்க தி திருவிழான்னு சொல்லிட்டு இந்த சாப்பாடு, மது, ஒரு ஆளுக்கு ஐநூறு, அங்கே கிடைக்கிற நான் உட்கார்ந்துருக்க நாற்காலி, பிறகு வாழைத்தாறு, பையன் கூட பையங்களை தன்னுடைய மகங்களை கூட்டு போயிருந்தாங்க. ஒருத்தர் நாற்காலி எடுக்கணும் இல்லையா, ஒருத்தர் வாழைக்காய் தாரை வெட்டணும், வெட்டுறவோட போகிறாங்க கத்தியோட அப்படியே அறுத்து கொண்டு போகிறது. பிறகு இளநீ நான் கண்ணால் பார்த்துருக்கேன் இது. அதனால் வீட்டில் இருக்க ரெண்டு பையங்க மூணு பையங்கன்னு கூட்டு போயிருந்தாங்க. கூட்டு போயிட்டு அவர் மட்டும் தான் பணம் வாங்குறாரு, அவர் அவங்களுக்கு பையன் பையங்களுக்கு பணம் இல்லை. சேரு எப்படி ஒரு ஐநூறுரூவா ஆகுமா பிளாஸ்டிக் சேரு, வாழைத்தார் எப்படி ஒரு முந்நூ இரநூறுவா போகுமா, எழுநூறு. அதுபோல் அந்த இளநீ ரெண்டு மூணு இளநீ கட்டினா அது ஒரு இரநூறு, ஏ கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு அது வந்துடுது. ஐநூறுரூவாய்க்கு கூட்டத்துக்கு வர்றது கொடுத்துருது. பிரியாணி பொட்டலாம் தனக்கும் வாங்கிக்கலாம், தன் பிள்ளைகளுக்கும் வாங்கிக்கலாம். ரெண்டு இன்னும் ஒரு ரெண்டு பாக்கெட் கொடுத்தா கொடுத்துருவாங்க. என்ன மது ஒரு பாட்டிலில் ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க இந்த இதில் போட்டு. அது ஒரு ஒரு நாள் சம்பாத்தியம். வேலைக்கு போகிறாப்புல, வேலை இப்போ விவசாய வேலைக்கு போகிறோம் இல்லையா, அது மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி.
Okay sir. உங்களோட ட்விட்டரில் பார்த்தோம் சார், நீங்கள் வந்து முதல்வர் அவர்கள் வந்து துரைமுருகன் போய் சந்திச்சிருக்காரு, அந்த போஸ்ட்டை போட்டு எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி ஏதோ சர்க்காஸ்டிக்காக நீங்கள் ஏதோ சொல்ல வர்ற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கட்டும்.
ம்
ஆண்டாண்டு காலம் நிரந்தரமாக கண்ணதாசன் நான் நிரந்தரமானவன் சொன்னார் இல்லையா, அது மாதிரி ஸ்டாலின், துரைமுருகன், டிஆர் பாலு, அவங்க குடும்பங்கள், அவங்க பிள்ளைகள், அவங்க பேர குழந்தைகள் எல்லாரும் நிரந்தரமாக இருந்து திமுகவை இருந்து எம்பி, எம்எல்ஏ, மந்திரி, திமுகவில் பதவிகள் பெற்று சிறப்பாக வாழட்டும். அண்ணா குடும்பம் எங்கே வேணால் நிற்கட்டும், அதனால் அண்ணா வாழ்கன்னு சொல்லியிருக்கேன். அண்ணா குடும்பத்துக்கு எங்கே வேணா இருக்கட்டும். அண்ணா மகன் கிணத்துல வந்து செத்து போனார், அது கூட இவங்க போய் யாரும் போகலை. கிணத்துல விழுந்து இறந்து போயிட்டார், சுடுகாட்டு கூட வரல.
இறந்து போயிட்டாரு.
அப்புறம் அண்ணாவை பற்றி சொல்லி என்ன பிரயோஜனம்? இதுதான் அதுக்காக போட்டேன். நீங்கள் நல்லா நிரந்தரமாக இருங்க. நாங்கள்லாம் உழைச்சிருக்கோம் திமுகவுக்கு. இப்போ அதிமுக காரங்க வந்துட்டாங்க இல்லையா, அவங்கள வச்சு நிரந்தரமாக நல்லா இருங்க, நல்ல சௌரியமாக சிறப்பாக நீங்கள் இருக்கணும், நல்லா வாழுங்க. நாங்கள்லாம் வேணா ஒரு எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்போம் மேக்சிமம். நீங்கள் நிரந்தரமாக ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம், நாலாயிரம் வருஷம். அந்த இவங்க சொல்லுவாங்க இல்லையா, இலக்கிய இந்து காவியங்கள், மகாபாரதம், ராமாயணம், அது மாதிரி நீங்கள் நிரந்தரமாக இருந்து போங்க.
சார், நீங்கள் ராமாயணம் மகாபாரதம் சொன்னோன்னு ஒன்று ஞாபகம் வருது. சமீபத்தில் vairamuthu அவர்கள் ராமர் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு க சர்ச்சைக்குரிய கருத்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஏங்க அவர் vairamuthu எல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லைங்க. நான் எங்கேயா பார்த்தா கூட நம்மளை நானும் அசால்ட்டு போவேன், அவரும் அசால்ட்டாக போவார். vairamuthu எந்தெந்த நேரங்களில் என்னென்ன வேஷம் கட்டணுமோ அந்த வேஷத்தை கட்டுவார். ஒரு காலத்தில் modi க்கு ஆதரித்தார், எப்போன்னு சொல்கிறேன் பதினாலில். பிறகு வாஜ்பாய் கவிதைகள்லாம் மொழிபெயர்க்கணுன்னாரு. பிறகு கலைஞரோட உட்காந்து நான் தான் உட்காந்துட்டு எல்லாமே சொல்லுவேன், இலக்கியம் பேசுவேன் பாரு. கலைஞரால் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி நடத்துனார், அந்த விளம்பர கம்பெனி நல்லா இருந்து. நாங்களாம் திமுக பாடுபட்டவங்க, எங்களுக்கு அந்த இங்கிதமே தெரியாது, ஏதாவது கம்பெனி நடத்தணும், அது மாதிரி விளம்பர கம்பெனி நடத்துனார். பிறகு அவர் அவர் வந்து ஒரு கலைஞருக்கு மனசாட்சின்னா அவர் பல விதங்களில் பல ஆள்களுக்கு உதவி பண்ணார், அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்கள். அவர் சினிமா பாட்டு எழுதுகிற ஒரு ஆசிரியர், அதுக்கு அதுக்கான கட்டணமும் தொகையும் லட்சக்கணக்கில் வாங்குறாரு. ஒரு பொழுதுபோக்காக அந்த அரசியல், அந்த எழுதுறது செய்கிறது, புத்தகங்கள் ஆயிரம் காப்பி ரெண்டாயிரம் காப்பின்னு போட்டு ஒவ்வொருத்தருக்கு ஐநூறு காப்பி நூறு காப்பின்னு கொடுக்குறது. இப்போது திருக்குறள் எழுதினார், திருக்குறளில் பல உரைகள் வந்துருச்சு. மூவா உரை தான் முக்கியம்.
இல்லை, அவருடைய பேச்சு வந்து நமக்கு பெருசாக இல்லை சார்.
அதான் இல்லை பேச்சு தான் ஆண்டாள்.
இந்து ஆ
இப்போ ஆண்டாள என்ன பேசினாரு? ஆண்டாளை பேசலையா? தமிழை ஆண்டாள் இல்லையா? கோதை நாச்சியார் இல்லையா? சூடி கொடுத்த மங்கையை பற்றி என்ன பேசினாரு? அது வாயால் சொல்ல முடியல. தினமணியில் வந்து பெரிய சர்ச்சையாச்சு இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ ராமனை பேசியிருக்காரு, இலக்காரமாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி இயேசு பிரானையோ அல்லாவையும் பேசிட முடியுமா? பேசிட முடியுமா? அதுக்கு சிறுபான்மையர் ஓட்டு போயிடும்னு நினைப்பாங்க. இப்போ இவங்களை பே திட்டி பேச சிறுபான்மை ஓட்டு திமுக கிடைக்கும்னு நினைப்பாங்க. பெட்டர் திமுக சார்பில் சேர்ந்துட்டு ஒரு ராஜ்யசபாவுக்கு ஸ்டாலின் அவரை அனுப்பலாம், அவர் செய்கிற பணிக்கு. அவ்வளோதான்.
ஓகே சார், எங்களோட இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.